ஆண்கள் பெண்களுக்கான சிறந்த தையலகம் மதன் டெய்லர்ஸ். அனைத்து வகை துணிகளும் சிறந்த முறையில் தைத்து தரப்படும்.
நம்பர் 6, சாவடி தெரு, கோரிப்பாளையம், மதுரை 2.
எல்லா புகழும் இறைவனுக்கு. மொழி பழசு பொறுப்பு நண்பர்களே, திருப்பி ஒரு பனைமர வீடியோ தான். ஏற்கனவே ஒரு பனைமர வீடியோ பார்த்துருப்பீங்க லாஸ்ட் டைம் வந்து காக்க மறந்த பனைமரங்கள்ட்டு. இது வந்து பனைமர கவிதை. இது கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு ஃபார்வர்ட் மெசேஜாக வந்தது. இது ஒரு சேனலில் வந்துச்சா இல்லை தனிப்பட்ட நபரோட பதிவான்னு தெரியாது. ஸோ அந்த கிரெடிட் ஃபுல்லாகவே பதிவு ரெடி பண்ண அந்த நல்ல உள்ளங்களுக்கு தான் கிரெடிட்டு. நம்ம வந்து அதை வந்து ஒரு ஃபார்வர்ட் நம்மளால் முடிஞ்சளவு பரப்பி விட்றோம், அவ்வளோதான். எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு பதிவு, ஒரு சின்ன பதிவு தான் அது. பனைமரம் பற்றிய ஒரு அருமையான ஒரு கவிதை. ஸோ வாங்க கவிதையை பார்த்துட்டு வாங்க.
படுக்க பாயானே, குட்டி முறமானே, பலவிதமா பெட்டியானே, தினுசான கூடையானே, அழகான விசிறியானே, அடுக்கடுக்கா தொப்பியானே, வகை வகையா வடிவத்துல வெளிநாடு போறேனுங்க, அந்நிய செலாவணிய அரசாங்கத்துக்கு தர்றேனுங்க, வருமானம் தேடித்தரும் எனக்கு கூட பெருமைதாங்க.
இவ்வளவு சொல்லுறியா? அப்ப ஏன் நீ எங்க அப்பாவை கல்ல கொடுத்து தெருவுல தட்டால வைக்கிற?
இல்ல மக்கா, இவ்வளவு நல்லது தாரேன். மண்ணு கலையத்துக்குள்ள சுண்ணாம்ப கொஞ்சம் தடவி கள்ள பதனியாக்கி கண்டெடுத்து குடிச்சாக்கா உடம்பு குளிர்ச்சியாகும், மனசுக்கும் மகிழ்ச்சியாகும். கூட்டு குடும்பத்தை காப்பாத்த உங்களால முடியல. கூட்டு குடும்பத்து இசையில்லாம எங்க பொழுது விடியல. மனுஷனுக்கு வயசானா மரியாதை இல்லைங்க. என் வயசு கூட கூட மதிப்புதான் உயருங்க. வானுயர வளரும் மரம் கரையெல்லாம் நிறைஞ்ச மரம். என் வைரம் பாஞ்ச தண்டுதானே நெல்லு குத்த உலக்க தரும். விரலெல்லாம் மோதிரம், வகையான கடிகாரம், ஓலையில் செஞ்சு போட்டா மாப்பிள்ளை போல் மிடுக்கு வரும்.
மணி என்னடா? மணி 10.
பெண்மரம் காய் காய்க்கும், ஆண் மரம் பூ பூக்கும். அதிசய பொறப்புதான் நாங்க, ஆனாலும் பேதமில்லை. பழங்காய தவிர எல்லாமும் தரும் ஆண் மரம். பூவை கொளுத்தி பக்குவமா அரைச்சி மட்டைய பிளந்து மாவை உள்ள வச்சு கட்டி கங்க வச்சு சுத்துனாக்கா நெருப்பால பூ பூப்பேன், சந்தோஷ தீ பிடிப்பேன்.
என் பெருமை கேள்விப்பட்டு யாரோ சொன்ன வாக்குக்கு கட்டுப்பட்டு வெள்ளைக்கார துரை ஒருத்தர் ஆரோவில்ல அப்படி வளர்க்கறாங்க, ஆசையா பாக்குறாங்க. எங்கிருந்தோ வந்தவருக்கும் ஏன் அருமை புரியுது. பந்தக்காலு இல்லாம கண்ணாலம் காட்சி உண்டா? பனங்குலை இல்லாம பந்தலுக்கு அழகுண்டா? காலகாலமா தமிழர் மரபு இதுதானே. கல்யாண வாசலுல வரவேற்பதும் நான் தானே. உழுத களைப்புல உச்சி வெயிலுல கூழ் குடிக்க ஆசை வந்தா என்னதான் கிழிப்பாங்க. பக்குவமா நரம்ப உடைச்சி படகு போல தொன்ன செஞ்சு பச்சை மிளகா கடிச்சு கூழ்வார்த்து குடிச்சாக்கா பஞ்சாமிர்தம் போல் இனிக்கும், அது பாயாசம் போல ருசிக்கும். பதனிய காய்ச்சி பாகெடுத்து வெல்லம் ஊற்றி கற்கண்டு எடுத்து வச்சா யுனானி ஆயுர்வேதம் ஓமியோபதி அலோபதி எல்லாத்துக்கும் மூத்த சித்த மருத்துவத்துல நான் தானே முதல் மருந்து. பண்டை காலத்திலிருந்து இன்று வரைக்கும் பழந்தமிழரின் தனி சொத்து. வெயில் காலம் வந்தா என்னென்னமோ பவுடருன்னு வேக்குருவுக்கு விற்கிறாங்க. நுங்கு தண்ணி தேய்ப்பது போல் சுகமானது வேறுண்டா சொல்லுங்க என் செல்வங்களே. வீட்டுக்கு படலாவேன், வயலுக்கு வேலியாவேன். கென்ன காய்ச்சி நின்னா கருக்கு மட்டையால காவல் காப்பேன். தம்பிக்கு ஒரு ஆபத்துன்னா அண்ணன்தானே கை கொடுக்கணும்.
ஊரெல்லாம் ஓலமுங்க, சுனாமியால சோகமுங்க. அலை அடிச்ச வேகத்துல மாடி வீடும் மண்ணாச்சு, மிதக்கும் கப்பலும் தூளாச்சு, தென்னை கூட கவுந்தாச்சு, என்ன ஒண்ணும் பண்ணலைங்க. கரபுரளும் கடலையே கட்டுப்படுத்தும் தைரியம் இந்த பணசாதிக்குத்தான் இருக்குதுன்னு படிச்சவங்க சொல்றாங்க. இப்பவாவது புரிஞ்சதே, என் அருமை உலகுக்கு தெரிஞ்சதே. யார் மேலையும் விழுந்திடாம இடிய நான் தாங்கிடுவேன். மக்க உசுர காப்பாத்தி மொட்டப்பனையா ஆகிடுவேன். என் உசுறு போனால் என்ன, குருவிக்கு ஒரு கூடாவேன். உள்ளுக்குள்ள அடகாக்கும் உயிரில்லா தாயாவேன். பாரிமன்னன் இல்லையேங்கிற பேச்சு என்னால என்னைக்கோ போச்சு. பற்றி வரும் கொடிகளுக்கு பாதம் வர இடம் கொடுப்பேன். பாசத்தோடு படர்ந்து வந்தா தோள் வரைக்கும் தூக்கி சுமப்பேன். ஆசையா அணைச்சிக்கிட்டா தலைமேல கொண்டாடுவேன். எங்கிட்ட வளர்ந்தது என்னை விட உயரமானா எனக்குதானே பெருமை. ஊருக்கே நிழல் தரும் ஆலமரம் எச்சமிட்ட குருவியால மிச்சப்பட்டு முளைச்சதையா. ஓங்கி வளர்கிற அரசமரம் என் மடியில் விழுந்ததையா. தவங்கடந்து புள்ள பெற்ற தாயாட்டம் நான் வளர்த்தேன். அநாத குழந்தைகளை ஆதரவா கையணைச்சேன். செய் நன்றி மறக்காம அந்த ஆலமரம் இன்னும் ஒரு இடத்துல 1000 அண்ணமாருங்க ஒத்த தங்கச்சிய வளர்ப்பது போல் அடிவயிற்றில் என்னை முளைக்க வச்சு ஆசையா வளர்க்கிறாங்க.
கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க பனைமரம் பற்றின ஒரு சூப்பரான கவிதை. ஸோ இந்த கவிதை வந்து முழு கிரெடிட்டும் அந்த கவிதையை உருவாக்குனவங்களுக்கு தான். நம்ம சேனலுக்கு துளி கூட கிடையாது, ஜஸ்ட் அதை பரப்பி விட்ருக்கோம், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி இது வந்து இந்த மாதிரி ஃபார்வர்ட் மெசேஜஸ் நல்ல கருத்துக்கள்ன்றப்ப கிட்டத்தட்ட அது நான் இது நம்ம இதே மாதிரி நம்ம ஒன்று பண்ணலாம் அப்படின்னு நினச்சோம். அப்படின்றப்ப இதை பண்ணலான்னா இந்த காப்பிரைட் வாங்கி கூட பண்ணலான்ட்டு கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷமாக நானும் ஏகப்பட்ட பேரை ஃபாலோ பண்ணி பார்த்தேன். யாருக்கு யார் மூலியமாக யார் மூலியமாக ரொம்ப ஃபார்வர்ட் பண்ணி போய் பார்த்தேன். யாருமே அதுக்கு தெரியலைன்ட்டாங்க. ஸோ அதனால் சரி டேரெக்டாக பண்ணிடுவோம், போஸ்ட் பண்ணிடுவோம், வர பஞ்சாயத்து அப்புறம் பார்த்துக்குவோம் அப்படின்னு போஸ்ட் பண்ணியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணாமல் subscribe பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, அங்கேயும் ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்குது, வாட்ஸ்அப் சேனல் இருக்குது, எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களையும் ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் நல்ல வீடியோ செஞ்சுக்க உங்கள் ஜாஃபர்.